அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் இந்தியானுடைய தகவலும் நம்ம சேர்த்து அனலைஸ் பண்ண போகிறோம். காரணம் என்னென்னா, நம்ம ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்கிட்டு இருந்தோம் இல்லையா, அது அமெரிக்கா கொடுக்குற நிர்பந்தத்தால் இந்தியா கொஞ்சம் பேக் எடுக்கிறாங்க. குறிப்பாக ரிலையன்ஸ் நிறுவனன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அருணாச்சல் பிரதேஷ் பகுதியில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்கா. அதையும் பார்த்துட்டு இஸ்ரேல் பிரச்சனையும் பார்த்துட்டு ரஷ்யா உக்ரைன் ப பிரச்சனையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம சீனாவை பற்றின ஒரு சில தகவல்களை பார்த்துட்டு முடிக்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் டெரராக ஆரம்பிச்சிடலான் இருக்கேன். ஏன்னா எல்லா படத்துலையும் வரும்போது கொஞ்சம் ஃபஸ்ட்டு சீன் ரொம்ப சீரியஸாக இருந்ததுன்னா அந்த படம் பயங்கரமாக ஓடும்ல. அந்த மாதிரி இந்த சீனுக்கான புகைப்படத்தை பார்த்துக்கோங்க. இவர் தான் ரொம்ப அப்படியே டெரராக சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாருல, இந்த மேடத்தை நல்லா பார்த்துக்கோங்க. இவங்க தான் new president of international criminal court ஹாகில் வந்து இன்றைக்கி பதவி ஏற்றிருக்கிறாங்க. பதவி ஏற்ற உடனே டொமோகோ அகானா இவங்க பேர் தான். இந்த டொமோகோ அகானா என்ன பண்ணுறாங்க, ஒரு டைலாக் ஒன்று சொல்லிட்டாங்க. அதாவது எவனில் பொறுத்த வரைக்கும் ரிவெஞ்ச் அப்படின்றது ஸ்லோவாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஷூராக இருக்கும். அது யாருக்கு தெரியுமா அந்த டைலாக்? புட்டினுக்கு. புட்டின் அவர்கள் நிச்சயம் கைது செய்யப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள், தவறுக்கான தண்டனையை அவர் அனுபவித்தே தீர வேண்டும், இதுதான் எனது முதன்மையான நோக்கம் அப்படின்னு அப்படியே டட்ட டட்ட டட்டன் அப்படின்னு அப்படியே திரும்பி பார்த்துருக்குறாங்க பேட்டி கொடுத்துட்டு. என்ன நடக்க போதோ தெரியல. ஸோ இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு புதிய தலைவர் வந்ததுக்கப்புறம் வசனம்லாம் பலமாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நல்லா இருக்குல்ல அந்த டைலாக்கு. ஹெவனில் ரிவெஞ்ச் வந்து ஸ்லோவாக இருந்தாலும் பட் ஷூராக இருக்கும், கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும்ன்ற டைலாக்கை சீனானுடைய பொன்மொழிகளிலிருந்து எடுக்கப்பட்ட டைலாக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, ஃப்ரா பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் தனது வலைத்தள பக்கத்தில் இந்த புகைப்படத்தை போட்டதுலேருந்து ஏன் இப்படி நீங்கள் கூட இந்த மாதிரி கையெல்லாம் பேஸ்ட் பண்ணி காட்டுறீங்க, அந்த புகைப்படம் ரொம்ப வைரலாக இருந்தது. அவரோட ஃபோட்டோஸையும் இப்போ நிகழ்கால ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டி ஆர்ம்ஸ் ஏன் இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, இந்த அளவுக்கு பெருசு பண்ணி காட்டணுமா என்ன, ரியலாக காட்டியிருந்தாவே போதுமே அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. அதற்கு இன்னொரு புகைப்படத்தையும் வைரலாக போட்டாங்க. எங்கள் தலையும் வந்துட்டார், இதுக்கப்புறம் நீங்களாம் ஒன்றும் நெருங்கவே முடியாது அப்படின்ட்டு ஜோ பைடன் அவர்களோட புகைப்படத்தை போட்டு வேறு லெவலில் கம்பேர் பண்ணியிருந்தாங்க. சரி, ஓகே, ஏதோ பாவம் பிரான்ஸ் அதிபர் மேக்கரன் அவர்கள் தான் பாக்ஸர்ன்ற மாதிரி ஏதோ தெரியாதனமாக போட்டுட்டார். அதற்காக இன்னும் நிறையெல்லாம் இருந்தது. ஸோ ரொம்பலாம் பேச வேண்டாம், நம்ம முக்கியமான நிகழ்வுக்கு போக வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் கலகலன்னு ஆரம்பிக்கலான்றதுக்காக ஆரம்பித்தேன். நார்மலாகவே இங்கே ரிலையன்ஸ் கம்பெனி, அதாவது ரிலையன்ஸினுடைய ஆயில் கம்பெனி ரஷ்யா கிட்டேருந்து அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணியிருந்தாங்க. இப்போ திடீர்னு ஒரு இரண்டு வார காலமாக அங்கேருந்து எண்ணெயை இறக்குமதி பண்ணுறது கொஞ்சம் ஹோல்டு பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த சோவோ கம்ஃப்ளோட் அப்படின்ற ஒரு டேங்கர், இந்த சோவோ கம்ஃப்ளோட் அப்படின்ற ஒரு டேங்கர் அங்கிருந்து எண்ணெயை இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வராங்க. அதாவது இந்த கப்பல் வழியாக தான் கொண்டு வராங்க. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த எண்ணெயை அந்த கப்பல் மூலிமா உங்களால் கொண்டு போக முடியுமா, அதாவது உங்களுடைய கப்பலில் கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லப்பட்டதற்கு திடீர்னு மறுக்கிறாங்க ரிலையன்ஸ். இல்லை இல்லை கொஞ்சம் நாங்கள் பேக் எடுக்கலாமான் இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ காரணம் என்ன அப்படின்னா அமெரிக்கானுடைய பொருளாதார தடைகள். ஏன் அப்படின்னா ரிலையன்ஸ் மீது பொருளாதார தடை போட ஆரம்பித்தாங்க அப்படின்னா நம்ம ரிலையன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து குரூட் ஆயிலாக வாங்கி இங்கே ரெஃபைனரி பண்ணிவிட்டு இங்கேருந்து ஆப்பிரிக்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் யூகேவுக்கும் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒட்டு மொத்தமாக தடை விதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, எதுக்குமே நீங்கள் ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இத்தனை நாள் அவங்க ஓகே பண்ணியிருந்தாங்க. பட் அலெக்ஸி நாவல்னி இறந்ததுக்கப்புறம் இந்தியானுடைய பிடிகள் இருக்கப்படுகிறது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான். ஸோ தடைகளை அப்படியே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ரிலையன்ஸ் நிறுவனம் தான் ரொம்ப அதிகமாக வாங்கிட்டு இருக்கான்றதுனால நீங்கள் வாங்கிட்டு இருக்காருன்றதுனால நீங்கள் கொஞ்சம் அப்படியே இதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு சூதானமாக இருக்குன்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயை இறக்குமதி செய்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்திருக்கிறாங்க. அந்த ஏற்றுமதி செய்யப்படுகிற கப்பல், குறிப்பாக எண்ணெய் வளங்களை ஏற்று இறக்குமதி ஏற்றுமதி செய்வாங்க இல்லையா, அந்த கார்கோ ஷிப், அந்த கார்கோ ஷிப்பு வந்து நான் மாட்டேன் நீ மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து தடுமாறுறாங்க. ஆக்சுவலாக ரிலையன்ஸ் நிறுவனம் கூட இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வேறு ஒரு கப்பலில் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா கூட ஓகே, ஆனால் அந்த கப்பல் நிறுவனங்கள் கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ரெண்டு ஒரு நாளில் இதுக்கான முழுமையான தகவல்கள் கிடைத்துவிடும். தகவல்கள் கிடைத்தவுடன் உங்களிடம் நான் முழுமையாக ஆலோசகிறேன். இதே போல் சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு சில பேங்க் என்ன பண்ணுறாங்கன்னா ரஷ்யானுடைய பேமெண்ட் சிஸ்டத்தை அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க. இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் பண்ணலான்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த பேங்க் எல்லாமே இன்டர்நேஷ்னல் பேங்காக இருக்குது, நாளைக்கு ஏதாவது எங்களுக்கு தடை விதிச்சிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாக போயிடுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம நேற்று தான் அர்மீனியாவில் பார்த்தோம். அர்மீனியாவில் கூட ரஷ்யானுடைய எம்ஐஆர் பேமெண்ட் சிஸ்டத்தை நாங்கள் நிறுத்துறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து சீனா பேக் எடுக்கிறது, இந்தியா கொஞ்சம் பேக் எடுக்கிறதுலாம் வந்து ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய நெகட்டிவாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஏற்கனவே பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கொஞ்சமாக முடக்கணும்னு எடு எடுக்கப்படுகிற இந்த சமயத்தில் இந்த நெருக்கடிகள் எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்க்கலாம். இன்னொரு கிளைமும் பார்த்துக்கலாம். எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அருணாச்சல் பிரதேசில் போயிட்டு ரோடு போகிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீதி எல்லாமே வைக்கிறது, இல்லை முடித்த ப்ராஜெக்டை தொடக்கி வைக்கிறது, அதே போல் ஃப்யூச்சர் ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணாங்க. இருபதாயிரம் கோடிக்கு மேலே அந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் லே அவுட் பண்ணாங்க. அப்போ சீனா தரப்பில் ஒரு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல அந்த மஞ்சள் கலர் இந்த இடத்துல தான் போனது.
இந்த இடம் எங்களோட பகுதி, இது வந்து இந்தியா கிள இந்தியா கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க கிளைம் பண்ணாங்க. அங்கே இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வருவதற்கு எந்த உரிமையும் இல்லை, எங்களோட நிலைப்பகுதியில் நீங்கள் அதுவும் நிறைய ப்ராஜெக்ட் வேறு ஓப்பன் பண்ணுறீங்க, யாரை கேட்டு பண்ணுறீங்கன்ற அளவுக்கு சீனாவுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக ஒரு கடிதம் ஒன்று காட்டமாக எழுதப்பட்டது. அதற்கு இந்தியா தரப்பிலிருந்து கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டது. ஸோ இன்று அமெரிக்காவுடைய செனட்டர்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை அருணாச்சல் பிரதேச பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு சொந்தமானது, அதில் நீங்கள் உரிமை கோருவதோ இல்லை நீங்கள் வந்து வேறு ஏதாவது தடை விதிக்கிறதோ இல்லை வேறு ஏதாவது அதை அதை சார்ந்த கருத்துக்கள் வெளியிடுவதற்கோ சீனாவுக்கு உரிமை இல்லைன்னு இருக்காங்க. இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சகத்தின் சார்பாக கூட என்ன சொன்னாங்கன்னா, அந்த அருணாச்சல் பிரதேசத்தை உங்களுக்கான பகுதிகள்ன்றதுக்கான ஆதாரபூர்வமான விளக்கங்களோ இல்லை சுவடுகளோ வேறு ஏதாவது இருக்கானா எதுவுமே இல்லை, மொத்தமாக கிளைம் பண்ணாதீங்க, இது தவறானதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியா ஓடி வந்து அருணாச்சல் பிரதேஷ் பகுதியை சொந்தம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கிளப்பி விட்டுறாதீங்க, அவ்வளோதான். அங்கே தைவானில் எதுவும் முடியல. ஏன்னா தைவானில் என்ன பிரச்சனை அப்படின்னா, தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் தைவானை ஆக்கிரமித்திருப்பாங்க, ஆக்கிரமிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஊடகங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. அதை அமெரிக்கா தரப்பில் உறுதிப்படுத்தியிருக்காங்க. எங்களுடைய உளவு தகவலும் அதான் சொல்லுதுன்னு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கொஞ்சம் கேப் இருக்குது. இன்னும் ஒரு மூணு வருஷம் என்ன பண்ணலாம், ஏன் சீனாவை எங்கே அடிக்கலாம், பிலிப்பைன்ஸும் கொஞ்சம் செட் ஆகலை, அதனால் இங்கே வந்து அருணாச்சல் பிரதேசத்தை கொஞ்சம் கிளப்பி விட்டு ஏதாவது ஒன்று அவங்க பதில் அறிக்கை கொடுத்து ஏதாவது ஒன்று இங்கே சூதானமாக கிளப்பி விடலாமான்னு பார்க்குறாங்களா, அந்த ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம். நம்ம ஏதாவது ஒரு வகையில் இப்போது நிலைமைக்கு சீனாவை எங்கேயாவது ஒரு இடத்துல தாக்க வைக்கணும். அவங்க பொருளாதார ரீதியாக இன்னொரு பக்கம் வந்து முடக்கணும்னு நினைக்கிறாங்க அமெரிக்கான்ற என்னுடைய ஆங்கிளில் நான் பார்க்குறேன் நான். ஸோ பார்க்கலாம், எந்த ஒரு நாடுமே பொருளாதார ரீதியான வளங்களை பெற வேண்டும், எந்த ஒரு சிஸ்டமேட்டிக்கும் குறையாமல் அப்படியே போனால் முடிந்த அளவுக்கு யுத்தங்களை தவிர்த்து அப்படியே ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அது பிரச்சனையே இல்லை. வாருன்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னா மற்ற நாடுகள் தாங்குற மாதிரி இந்தியா தாங்காது. ஏன்னா ரஷ்யா பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்றுமதியை சார்ந்த நாடுகள், பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் இறக்குமதியை சார்ந்த நாடுகள். நம்ம நிறைய இறக்குமதியை சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதனால் ஈஸியாக இந்தியாவை முடக்கிடுவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், தைவானை மாதிரி மாட்ட விட்றாதீங்கன்றது இன்னொரு ரெக்வஸ்ட்டாக இருக்கிறது. சரி, இங்கே எமினி ஹவுதிகள் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட், வாங்க உங்களுடைய கப்பல்கள் எப்போனாலும் வரலாம், உங்களுடைய சரக்கு கப்பல்கள் தாராளமாக எங்கள் எல்லை பகுதியில் வரலாம், உங்களை சிறப்பு சிவப்பு கம்பளம் விரித்து நாங்கள் வரவேற்கிறோம், வாட்டர் is fine, எந்த அலைகளும் இல்லாமல் உங்களுக்காக அப்படியே ஃபைனாக இருக்குது வாங்க அப்படின்னு ஒரு அன்பு கட்டளையிட்டு வரவேற்றிருக்கிறார் அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கணும். அதே சமயத்தில் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அக்ரிமெண்ட்டு கூட போட்டதாக மாதிரி இன்னொரு பத்திரிகைகள் சொல்கிறாங்க. அக்ரிமெண்ட்லாம் இல்லை, சும்மா வாய் வார்த்தைகள் மூலியமாக உங்களை வரவேற்கிறோன்ற மாதிரி தான் சொன்னாங்க, அக்ரிமெண்ட்லாம் போடல. ஆனால் இன்று மீண்டும் பிரிட்டிஷ்னுடைய ஷிப் கம்பெனி ஒன்று தாக்கல் நடத்தியிருக்காங்க.
அதாவது தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறது. மேபி அது ஏதாவது காயமடைந்ததா, இல்லை வேறு ஏதாவது ரிப்பேர் ஆகிடுச்சா, இல்லை அது மாதிரி எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்கல. பட் ஆனால் மொட்டையாக வந்திருக்கு செய்தி. இப்போது நிலைமைக்கு சுட சுட என்ன வந்திருக்குன்னா, ஒரு நூற்றி ஒன்பது நாட்டிகள் தொலைவில் எமினி அவதிகள் பிரிட்டிஷினுடைய கப்பலை ஒன்று தாக்கல் நடத்தியிருக்காங்க, கார்கோ ஷிப்பை ஒன்று தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி சேதாரம் அடைஞ்சதா இல்லையா நம்ம பார்க்கலாம். நம்ம திடீர்னு ஹெஸ்போலானுடைய படைகள் எப்பவுமே இல்லாத அளவுக்கு லெபனானுடைய கேபிட்டலில் அவசர அவசரமாக கொண்டிருக்காங்களாம். எல்லா இடத்துல இருக்கக்கூடிய படைகளும் சீக்கிரமாக அவசரமாக ஓடிவாங்க, ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் கேஸ் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ அந்த அர்ஜென்ட் கேஸ் அப்படின்னும் போது நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான தருணம் என்னவென்றால், இந்த இடத்துல அமைதிக்கான பேச்சுவார்த்தையோ இல்லை வார் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தமோ எதுவுமே எடுபடாதனால ஒரு டெட் டேட் வேறு கொடுத்துருந்தாங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு கொடுத்துருந்தாங்க இஸ் இஸ்ரேல் தரப்புலேருந்து. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அந்த அந்த டெட் டேட் முடிய போகுது இல்லையா, மேபி அதை முடிஞ்சதுக்கப்புறம் யுத்தங்கள் தொடங்க போதுமா அப்படின்ற ஒரு அச்சத்தையும் நம்ம ஏற்படுத்துகிறது இந்த இடத்துல. அதே சமயத்தில் தாக்குதல் தொடங்குறாங்களா அப்படின்னாங்கன்னா, அந்த எல்லை பகுதியில் ஒரு நாளைக்கு சராசரியாக நாலுலேருந்து அஞ்சு தாக்குதல் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அல்ஷிஃபா மருத்துவமனை கடந்த மூன்று நாட்களாக, அதாவது பதினெட்டாம் தேதி இருந்து மார்ச் பதினெட்டாம் தேதி இருந்து இன்று வரை மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருப்பது என்னவென்றால் அல்ஷிஃபா மருத்துவமனையில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, ஆக்சுவலாக ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இந்த கோடுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய முழுமையான பகுதியில் தங்களோட கட்டுப்பாட்டில் இருப்பதாக இஸ்ரேல் ஏற்கனவே தொடர்ந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த லைட்டாக ரெட் கலர் மீதியெல்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல கடுமையான யுத்தம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எப்படி வந்திருப்பாங்க உள்ள? அப்போ எத்தனை நாள் இஸ்ரேல் என்ன சொல்லி ஏமாத்துனீங்க? அப்போ எப்படி உங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க? இல்லை அல்ஷிஃபா மருத்துவமனைக்குள்ளார எப்படி நூற்றுக்கணக்கான ஹமாஸ் மக்கள் அங்கே இருந்தாங்க? அது இல்லாமல் நூற்றி ஒம்பது பேர்த்துக்கு மேலே நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறோம், முந்நூறு பேர்த்துக்கு மேலே நாங்கள் கைது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தர், ஒரு போலீஸில் உயர் அதிகாரி ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் அந்த போலீஸ் உயர் அதிகாரியை அவங்க ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்னு சொல்லியிருந்தேன், அந்த போலீஸோட உயர் அதிகாரி ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதை தாண்டி இன்று கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் தரப்பிலே கிளைம் பண்ணியிருக்காங்க, நூற்றி ஒம்பது ஹமாஸ் அதனுடைய டெரரிஸை நாங்கள் கிளியர் பண்ணியிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. ஆனால் இந்த பக்கம் இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அல்ஜசீரா தரப்புல இருந்தும் ஹமாஸ் தரப்புல இருந்தும் அது எங்களுடைய ஆட்கள் இல்லை, அது வந்து பொதுமக்களை நீங்கள் முடிச்சுட்டு நியூட்ரலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கள் மீது நீங்கள் சொல்கிறீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு முந்நூறுக்கு மேலே வந்து கைது பண்ணியிருக்காங்க. அல்ஷிஃபா மருத்துவமனை தொடர்ந்து தாக்குதலுக்கு இலக்காக்கப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றப்படுகிறது. குறிப்பாக பெண்கள், நான் இப்போ லாஸ்ட் வீடியோ பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, பெண்கள் உடனடியாக அந்த மருத்துவமனையை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி அந்த தாக்கல் நடத்தப்படுகிற அந்த சத்தம் எல்லாம் வந்துட்டே இருந்தது. அந்த சத்தத்தையும் வந்து கேட்க முடிந்தது அந்த இடத்துல. இந்த பக்கம் வந்து முன்னேறது ரஃபா பகுதியில் முன்னேறது இருக்கான்னா இல்லை, நிறுத்திட்டாங்க. இப்போதைக்கு பெரிய அளவுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க நெதன்யாகு தரப்புல இருந்து, ஆனால் நிறுத்திக்கிட்டாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, இன்று தான் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் அமெரிக்கா வேறு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்கல்ல, அதாவது சீஸ் ஃபயரை கொண்டு வரணும், இதை வந்து பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கு கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்ற மாதிரி கொண்டு வந்தாங்கல்ல, அதனால் மேபி ஹோல்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் மீண்டும் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். இந்த சுற்றுப்பயணத்தில் குறிப்பாக இஸ்லாமிக் நாடுகள்லாம் போயிட்டு நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், ஈஸ்ட் டூர் நடத்திட்டு நான் ஃபைனலாக வரேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இப்போ அட் ப்ரெசன்ட் எங்கே இருக்கிறாருன்னா சைரோவில் இருக்கிறாரு. சைரோலிருந்து பேச்சுவார்த்தை, எகிப்தில் இருந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வு கொண்டு வரேன்னு இருக்காங்க. அல்ஜசீரா என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க சேனல்லேருந்து இன்று ஜெனின் பகுதி, அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார ஒரு நாலஞ்சு கார் வருது. கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட கார் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல். அந்த காரில் நான் பயணம் செஞ்ச சீனியர் இஸ்லாமிக் ஜிகாத் ஆப்ரேட்டிவ்ஸ் வந்து மூணு பேர் இறந்து போனதாக அல்ஜசீரா சேனல் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு துல்லிய தாக்குதல் மூலியமாக அவங்க இறந்துருக்கிறாங்கன்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. யூகேவுக்கும் இஸ்ரேலுக்கும் திடீர்னு பெரிய பிரச்சனை வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக வார்த்தை போர் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு என்னாச்சு, வார்த்தை வார்த்தை போர்கள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, யூகேனுடைய ஃபாரின் மினிஸ்டர் நெதன்யாகு வார்ன் பண்ணுறாங்க, நீங்கள் காசாவுக்குள்ளார இருக்கக்கூடிய சேஞ்சஸை நீங்கள் கொண்டு வரல அப்படின்னா யூரோப் யூனியன் மூலியமாக பெரிய அளவுக்கான தடைகள் விதிக்க நேரிடும், யூகே தனிப்பட்ட முறையில் உங்கள் மீது தடை விதிக்க நேரிடும், எல்லாத்தையும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், அவ்வளோதான் இருக்காங்க. ஏற்கனவே கெனடா பேன் பண்ணாங்க இல்லையா, கெனடா வந்து நாங்கள் ஆயுதங்களை இனி நாங்கள் ஏற்றுமதி செய்ய மாட்டோம் இஸ்ரேலுக்குன்னு சொன்னாங்க இல்லையா. அதுக்கப்புறம் யூகே சொன்ன டைலாக்காக இருக்கட்டும், யூகே வந்து டோட்டலாகவே இந்த மாதிரி நடவடிக்கைகள் எங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கலன்ற மாதிரி சொன்ன டைலாக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெளியுறவு அமைச்சகத்தின் சார்பாக கூப்பிட்டு சம்மன் அனுப்பி கேட்குற கேள்விகளாக இருக்கட்டும், ஒரு மூன்று நாட்களாக இஸ்ரேலுக்கு யூகேவுக்கும் கொஞ்சம் வார்த்தை போர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் யூரோப் யூனியனை இன்சைட் பண்ணுறோம், கொஞ்சம் பேன் பண்ண சொல்கிற மாதிரி இருந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ரஷ்யாவுக்குள்ளே போயிடலாம். ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி தலைநகர் கியூவில், அதாவது உக்ரைனுடைய தலைநகர் கியூவில் ஒரு பெரிய பெரிய ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலில் முப்பத்தோரு மிசைல்ஸ் மேலே ட்ரை பண்ணாங்க. அது எல்லாமே சுட்டு வீழ்த்திட்டு அவங்க சொன்னாலுமே ஜெலன்ஸ்கி ஒரு வீடியோ பதிவு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோ பதிவில் தாக்குதல்களுக்கான பகுதி ஒரு நாலஞ்சு பேர் வந்து வூண்டட், அதாவது காயமடைந்திருக்கிறாங்க. மீதி கொஞ்சம் அப்படி இப்படி, அதாவது ரொம்ப படுகாயன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த இலக்குகளை பொறுத்த வரைக்கும் ரெசிடென்ஷியல் ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கலாமா. சம்பவம் நம்பர் ரெண்டு என்னென்னா, இன்னொரு மிகப்பெரிய ஒரு பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க உக்ரைனுக்கு, அதாவது இந்த கியூ பக்கத்தில். இந்த கியூ பக்கத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ரஷ்யாவுடைய விளக்கங்கள் என்னவென்றால், இவங்க அந்த ஆயுதங்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களே, வெடி வெடிமருந்துகள் மீதி எல்லாமே, குறிப்பாக ஸ்கால்ப் இஜி மிசைல்ஸ் கூட அந்த இடத்துல இருந்ததாகவும், ஒரு பெரிய ஒரு ஆயுத குடோன் மீது தாக்கல் நடத்தியிருக்கோம். இவங்களுடைய ஆயுத குடோனை நாங்கள் முழுமையாக அழிச்சிட்டுன்னு இருக்காங்க. அது இல்லாமல் இவங்க கூட்ஸ் டெலிவரி கம்பெனி, அது ஆக்சுவலாக கூட்ஸ் டெலிவரி கம்பெனின்ற பேரில் நிறைய ஆயுதங்கள் அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. அவங்களுடைய இலக்குகள் துல்லியமாக்கப்பட்டிருக்கிறதுன்னு இருக்காங்க. இந்த இரண்டு தாக்குதல் உக்ரைனுக்கு கொஞ்சம் பெருத்த அடியை கொடுக்கும். காரணம் என்னவென்றால், சமீப காலமாக ஒன்று மே மெயின் பிளேஸ் விட்டுருங்க. பட் இன்னொன்று அவங்களுடைய ஆயுத கிடங்குன்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, ஆயுத பற்றாக்குறையினால இப்போ தான் செக் ரிப்பப்ளிக் அடித்து பிடிச்சி ஏதோ கொஞ்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆர்டிலரி ஷெல்ஸை கொண்டு வந்து சேர்த்துறாங்க. சேர்த்தும் போது கரெக்டாக அந்த குடோனை கண்டுபிடிச்சி அழிக்கிறாங்க அப்படின்னும் போது இன்னும் பெரிய இழப்புகள் இல்லவா. ஸோ பார்க்கலாம் நாளை இஸ்ரேல் எந்த மாதிரியான உறுதிகளை செய்கிறாங்க அப்படின்றது புரியல நம்மளுக்கு. இருந்தாலும் அடுத்தடுத்த நெதர்லாந்து என்ன பண்ணிடுறாங்க, ஒரு முந்நூற்றி முப்பது மில்லியனுக்கான மிலிட்ரி எடுத்து திரும்பி அடுத்தது கொடுக்குறாங்க. யூரோப் யூனியன் ஒரு இரநூறு மில்லியனுக்கான ட்ரோனு மட்டும் தனியாக நாங்கள் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஒரு நூற்றி ஐம்பது மில்லியன் பக்கம் air to ground missiles F சிக்ஸ்டீனுக்கு தனியாக கொடுக்குறாங்க. அடுத்தடுத்து வந்துட்டு தான் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதாவது திணற திணற ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தாலும் அதை கொஞ்சம் பொறுப்பாக யூஸ் பண்ணுங்கள், உக்ரைன் பொறுப்பாக யூஸ் பண்ணுங்கள். பார்த்து ஜெர்மனியுடைய அதிபர் ஓல் ஷால்ஷ் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, அதாவது நாங்கள் முடக்கப்படுகிற ரஷ்யாவுடைய சொத்துக்களை நாங்கள் பர்டிகுலராக நாங்கள் தான் எடுத்துக்கிட்டோமோ அப்படின்னாலும் இல்லை அரசாங்கம் பயன்படுத்தினாலும் அது தவறாக போயிடும். நேராக ஆயுதங்களை பர்ச்சேஸ் பண்ணி உக்ரைனுக்கு கொடுத்தோம்னா தவறாலாம் ஆகாதுன்ற மாதிரி வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் யூரோப்பினுடைய கமிஷன் என்ன பண்ணியிருக்காங்க, அப்ரூவல் பண்ணி சைன் பண்ணுறாரு, க்ரீன் க்ரீன் லெட்டர் ம் போகலாம், இனிமேல் ரஷ்யாவுடைய சொத்துக்கள் எங்கேனாலும் நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹங்கேரி விக்டர் ஓர்பன் அவர்கள் அப்படிலாம் கூடாது, ஏற்றுக்கவே மாட்டேன் வந்து பிளாக் பண்ணிட்டார். நீங்கள் ஒட்டுமொத்தமாக தீர்மானத்தை நிறைவேற்றுங்க, தீர்மானத்தில் எல்லா நாடுகளும் ஆதரித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து சொத்துக்களை முடக்கணும், இல்லை முடக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லி ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து உக்ரைன் தரப்புல இருந்து இன்னொரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய லிஸ்ட்டு, இந்த கம்பெனி பார்க்குறீங்கல்ல, பிஎன்ஜியில் ஆரம்பித்து பெப்சிகோ, யூனிலிவர், மார்ஸ் எல்லா நிறுவனங்களும், இதில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் ரஷ்யாவில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணிட்டுருக்குறாங்க. அந்த பணத்தை சம்பாரித்து தான் உங்ககிட்ட கொடுத்துட்ருக்காங்க அந்தந்த நாட்டுக்கு. ஸோ இவர்கள் மீதும் தடைகளை விதிங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்தார். இந்த லிஸ்ட்டெல்லாம் பார்த்தா அப்படியே எங்கள் அப்பா என்னப்பா இவ்வளோ கம்பெனி இருக்காங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. உக்ரைனுடைய கேபினெட் மினிஸ்டர்ஸ் இதுக்கான டீட்டெயிலில் கொடுத்துருக்காங்க. காஜா கலாஸ் அவர்கள் சமீப காலமாக எஸ்டோனியாவுடைய பிரதமர் பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறார். காரணம் என்னவென்றால் அவர் சொல்லுகிற அறிக்கை எல்லாமே. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் டிஃபீட் பண்ணணும், கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் தோக்கடிக்க வைக்கணும். அவங்க தோக்கலைன்னா மூன்றாம் உலகம் யுத்தம் வந்துருன்னு இருக்காங்க. இன்றைக்கி புது டைலாக் இருக்குது, கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது, பரவாயில்ல. இத்தனை நாள் யூரோப்பியனை காப்பாற்றுறதுக்காக இந்த யுத்தம்னுவாங்க, இப்போ வந்து மூன்றாம் உலக யுத்தத்தை தடுப்பதற்காக இந்த யுத்தம். நல்லா இருக்குது டைலாக், புதுசாக இருக்குது, பரவாயில்ல, கேப்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரஷ்யாவை தோக்கடிக்கலை அப்படின்னா மூன்றாம் உலகத்தை ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் ரஷ்யா தோத்துருச்சுன்னா மூன்றாம் உலகம் ஸ்டார்ட் ஆகாது, அவ்வளோதான் சார், சிம்பிள். எப்படி புரியுதா? இப்போ நம்மளுக்கு கிளியராக இருக்குல்ல அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டு, நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம காலையில் ஒரு பதிவு உங்ககிட்ட போட்டிருந்தேன், கட்டிட வேலை செய்கிற அங்கே இருக்கக்கூடிய நபரை கூட விடாமல் போய் பிடிச்சிட்டு போகிறாங்கன்ற மாதிரி சொன்னால் அதுக்கான வீடியோ பதிவு கிடைத்து விட்டது. அந்த வீடியோ பதிவை பாருங்கள்.
கியூலையும் மற்ற பகுதியில் வந்து பெரிய அளவுக்கான கட்டிட வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. அந்த கட்டிட வேலை வேலை செய்கிறவங்களை எல்லா ஜென்ஸையும் கம்ப்ளீட்டாக பிடிச்சி தூக்குறாங்க. வாங்க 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 எல்லாம் வந்து கண்ணை தூக்கிட்டு எல்லைக்கு எல்லை பகுதியை சுட போகிறத விட்டுட்டு இங்கே என்ன அங்கே கட்டடம் கட்டிகிட்டு இருக்கீங்க? யார் உங்களெல்லாம் வந்து க கலக்க சொன்னது? மேஸ்திரி எல்லாத்தையும் வாங்க. யாருங்க தலைமை மேஸ்திரி யார்? வா, நீ தான் இந்த டீமுக்கு தலைமை தாங்கணும் வா, உனக்கு உனக்கு ஒரு பிரிகேடு கொடுக்குறவா, நீ தான் தலைமை பிரிகேடு, கிளம்பு கிளம்புன்ற மாதிரி வந்து பிடிச்சலாம் பிடிச்சி போட்டுங்க சார் அவங்க ஜெயிலுன்ற மாதிரி பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க எல்லாத்தையும் வந்து போர் பயிற்சிகளுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இயர் எண்டுக்குள்ளார பதினாலு டிவிஷன் பதினாறு பிரிகேடு நாங்கள் வந்து பெரிய அளவுக்கு எங்களுடைய ஆர்மி பவரை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஸ்ட்ரென்த் பண்ண போகிறோம். இது எதுக்குன்றதை நேட்டோ நாடுகளும் புரிந்து கொள்வார்கள், அனைவரும் புரிந்து கொள்வார்கள்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவோட நிறைவு பகுதி ரெண்டே ரெண்டு சீரியஸான செய்திகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருந்தீங்கன்னா விளையாட்டு செய்தியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, தைவான் பார்டரில் தைவானை சுற்றி இன்று ஒரு நாள் மட்டும் முப்பத்தி ரெண்டு சைனீஸ் மிலிட்டரி ஏர்கிராஃப்ட்டு கிரா கிராஸ் பண்ணி போயிருக்கான். Not good, not good. கொஞ்சம் தைவான் மீண்டும் வார்னிங் கொடுத்துருக்காங்க. சைனா என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக அமைதியாக இருந்தீங்க, திடீர்னு பாவம் கிளப்பி விட்றீங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு விளையாட்டு செய்தி ஒன்றா. விளையாட்டு செய்தினால சீரியஸான செய்தியாக கூட எடுத்துக்கலாம் நம்ம. ஜப்பானும் யூஎஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்பேஸில் நியூக்ளியர் வெப்பனை வைக்கக்கூடாது என்பதற்கான ஒரு பேன் பண்ணுறாங்க, தடை விதிக்கிறாங்க. ஏன்னா இப்போ வைக்கணும்னா அமெரிக்கா மட்டும்தான் அந்த இடத்துல வைக்கணும், வேறு யாரும் வைக்கக்கூடாது. அதேமாரி வச்சிங்கன்னா நாங்கள் தடை விதிக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கோம். ஏன்னா உரிமை இந்த உலகத்துக்கு மட்டும் நாட்டாமல் இல்லை, உலகத்தில் ஏழு ஏழு எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் எல்லாத்துக்குமே அவங்க தான் நாட்டாமல். அதை மீறி வந்து யாரும் நியூக்ளியர் ஸ்பேஸோ மற்ற எதுவும் வச்சிடக்கூடாது. உலகத்தில் அமைதியை நிலவுவதற்காக மட்டுமே எங்களுடைய இந்த போராட்டம், இந்த ஜனனம் அமெரிக்காவை உருவாக்கியதே அதற்காக தான். உலகத்தில் ஒரு நாட்டாமை பொசிஷன் இருப்பதே அதற்காக தான்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.